ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி மண்டே திங்கக்கிழமை அன்னைக்கோட அப்டேட் தாங்க இது. இன்றைக்கி காலையில் நான் கிளாஸ் போயிட்டு அப்படியே ஒர்க்குக்கு கிளம்பலாம் அப்படின்னு சசிதரனுக்கு வேறு ப்ளட் ஏற்றிட்டு இருக்காங்க. மதியானத்துக்கு மேலே அவனையும் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்புனேன். எனக்கு உஷா மேம் எஸ்பிசிஐலேருந்து கால் பண்ணாங்க. இந்த மாதிரி அவினாசி ரோட்டில், திருப்பூர் அவினாசி ரோடு பூண்டியில் வந்து ஒரு டாக் அடிபட்டிருக்காமா, ரெண்டு பசங்க பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அது கொஞ்சம் போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பசங்க சென்னையிலேருந்து கால் டாக்ஸி புக் பண்ணி போயிருந்திருக்காங்க, திருப்பூர் வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம சிவாடெக்ஸ் பிஎன், அதாவது குமரன் ரோடு போக வேண்டியவங்க. போயிட்டுருக்கும்போது அவனுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு முன்னாடி போன கார் வந்து இந்த டாகை அடிச்சிருக்கு. அடித்து பின்னங்க சப்பக்கால் ரெண்டுமே பிளட்டு லாஸ் ஆகிருக்கு, நிறையா அடிபட்டிருக்குதுங்க. இதை எடுத்து அந்த பசங்க ரெண்டு பேரும் எடுத்து தூக்கி போட்டிருக்காங்க. அந்த பசங்களை கடிக்க ட்ரை பண்ணியிருக்கு. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதில் நெட்டில் சர்ச் பண்ணி அங்கே இங்கே கால் பண்ணி தகவல் கேட்டிருக்காங்க. யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த வழியே போன ஆட்டோவுக்கும் நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் உஷா மேம் நம்பர் எப்படியோ கிடச்சி உஷா மேமுக்கு ஃபோன் பண்ணி உஷா மேமும் குரூப்பில் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னட்ட ஹெல்ப்பு கேட்டாங்க. நான் சரி நான் கிளம்பிட்டே இருந்ததுனால டக்குன்னு நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பசங்க நான் போகிறதுக்கு முன்னாடி கூடை வாய் கூடையெல்லாம் கொண்டு போகலான்ட்டு கேட்டேன். இல்லைக்கா கட்டி தான் வச்சுருக்கோம், நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே போனால் கட்டை அவன் அவுத்துட்டான். அவன் வந்து ரொம்ப குறும்பு பண்ணிட்டான், அவனுக்கு வலி தாங்க முடியல, அதனால் வந்து கட்டை அவுத்துட்டான். அதுக்கப்புறம் நான் அங்கே இருந்த கயிறை எடுத்து அவனை ட்ரை பண்ணி ஓரளவுக்கு பிடிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம், முடியலன்னா செந்தில் சாரை கூப்பிட்லான் இருந்தேன். நல்ல வேளை எனக்கு அவன் வலியில் இருந்ததுனால அவனை ஈஸியாக பிடிக்க முடிஞ்சுது. கொஞ்சம் பயந்தாலும் கொஞ்சம் பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு சாரீ ஒன்று கொண்டு போயிருந்தேன், ரேஷன் கடை சாரீ. அதை எடுத்து அவன் மேலே போட்டு தூக்கி ஆட்டோவில் நான் ஏற்றிட்டேன். அந்த பசங்களும் நாங்கள் இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஒம்போதரை வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க அந்த டாக்கு பக்கத்துலேயே. அந்த வழியை ஆயிரம் பேர் கடந்து போயிருக்காங்க, என்னன்னு கூட கேட்கல. அந்த ஆட்டோக்காரவங்களை நிறைய பேர்த்த நிறுத்தியிருக்காங்க, கேட்கல. அந்த அடித்து போட்டவனை நிறுத்தி என்ன இப்படி போகிறீங்கன்னதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு போயிருக்கான். கண்டிப்பாக அவன் போகிற காரியம் நல்லதாகவே இருக்காது. அவன் கண்டிப்பாக அந்த நாயை அடித்ததுக்கான பலனை வந்து இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே அந்த கர்மா அவனை விடாது. கண்டிப்பாக அவன் கஷ்டப்படுவான். அவனு அவன் எனக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வருதுங்க. ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாமல் போயிட்டான்னு அந்த பசங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணாங்க. உண்மையிலே இந்த பசங்க ரெண்டு பேர் சேவியர் அண்ட் அமுதன், சென்னையிலேருந்து வந்து இங்கே வேலை விஷயமா வந்தவங்க. ஒரு ஒரு ரெண்டு இளைஞர்கள் முன் வந்து இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இந்த டாக் உயிரை காப்பாற்ற போராடினாங்க. இவன் பிடிக்கும் போதாங்க கஷ்டப்பட்டான். வழக்கம் போல் பிடிச்சி கா ஆட்டோவில் ஏற்றுனதுக்கப்புறம் என்னோட க்ளோஸ் ஆகிட்டான். நல்லா தடவி கொடுத்துக்கிட்டே தான் வந்தேன். அவன் பாட்டுக்கு இருந்தான். அந்த பசங்களும் நாங்கள் வர்றோம், வந்து பார்க்குறோம், என்ன நடக்குதுன்னு நாங்கள் பார்க்குறோம், எப்படி ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி வாங்கன்னு சொன்னோம். போன உடனே ஆசா மேம் இருந்தாங்க, பேசிட்டு சுனிதா மேம் வந்தாங்க. வந்து அவன் நாங்கள் போகிறதுக்குள்ளேயே ஆட்டோவிலே வாய் கூடையை அவுத்துட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த வாயில் கட்டியிருந்ததை அவுத்துட்டான். அதுக்கப்புறம் ரெஸ்கியூ ஒரு பையன் கூட கொண்டு வந்தான், வாய் கூட கட்டி எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு அவனுக்கு ஃபஸ்ட் எய்டு பண்ணி அந்த புண்ணெல்லாம் கிளியர் பண்ணி மெடிசன் போட்டாங்க. அந்த மெடிசனு போட்டுட்டு அதுக்கப்புறம் டாக்டரு செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணதில் பின்னாடி கால் ரெண்டுமே சரியான அடிங்க அவனுக்கு. ரொம்ப அடிபட்டுருச்சு அவனுக்கு. அவனால் அந்த தொடவே முடியல. ரொம்ப ராவடி பண்ணிட்டான், ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டான். அதுக்கப்புறம் எப்படியோ ஃபஸ்ட் எய்டு பண்ணி ஊசி, பெயின் ஊசி போட்டுட்டாங்க. போட்டு இப்போ அவனை எக்ஸ்ரே எடுக்கணும். ஆசா மேமுக்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். அது நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும், வாலின்ட்டு தான் பொறுப்பெடுத்து எக்ஸ்ரே எடுக்கிறது, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. நீங்கள் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து விடுங்க, நான் ட்ரீட்மெண்ட்டை நான் பார்த்து அவனை ரெக்கவர் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் எஸ்பிசி எஸ்பிசிஐ குரூப்பில் போட்டிருக்கேங்க. எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அப்படி ஹெல்ப் பண்ணி எனக்கு ஃபண்டு கலெக்ட் ஆயிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக இவனை எடுத்துகிட்டு போய் என்னால் முடிஞ்சது இவனை எடுத்துகிட்டு போய் எக்ஸ்ரே எடுத்து இவனுக்கு தேவையான உதவியை செஞ்சு மறுபடியும் நான் தங்கம் ட்ரஸ்ட்டில் விட்டுட்டு வரணுங்க. நல்லா அடிச்சிருக்கானுங்க பாருங்கள், எவ்வளோ ப்ளட்டு லாஸ் ஆகிருக்கு. அதுபோக அவனுக்கு அந்த பின்னங்கால் தொடவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் பிடிச்சிட்டு இருக்கேன். இவனோட அப்டேட் வந்து நான் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு ஈவினிங்கோ இல்லை நைட்டே கொடுக்குறேங்க. இது ரொம்ப நன்றி.